நீலகிரி மாவட்ட விவசாயிகளுக்கு கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணைத் தொகையை பிரதமர் நரேந்திர மோடி விடுவித்தார். பிரதமர் பங்கேற்ற நிகழ்ச்சியினை காணொலி காட்சி வாயிலாக நீலகிரி மாவட்ட விவசாயிகள் கண்டுகளித்தனர். நீலகிரி மாவட்டத்தில் சுமார் எழுபதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் தேயிலை விவசாயமும் ஏழாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் மலை காய்கறி விவசாயமும் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் தகுதியுள்ள சுமார் இருபதாயிரம் விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு இருபதாவது தவணையாக இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இந்த தொகை உரம் உள்ளிட்ட இடுபொருட்கள் வாங்க மிகவும் பயனளிப்பதாக தெரிவித்தனர்.
இந்த நீலகிரி மாவட்டத்தில் அதிக அளவு தேயிலை விவசாயமும் மலை மலை காய்கறி, அதாவது மலைப்பயிர் அதிகமாக நாங்கள் பயிரிடுறோம். இதுதான் எங்களோட மெயின். ஆனால் எங்களுக்கு வந்து இது சம்மந்தமாக மத்திய அரசு வந்து வருஷத்தில் இந்த ஆறாயிரம் ரூபாய் நிதி எங்களுக்கு தராங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து இருபதாவது நிதி எங்களுக்கு விடுவிச்சிருக்காங்க. இது எங்களுக்கெல்லாம் கிடைச்சிது. இதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது சம்மந்தமாக மத்திய அரசுக்கும் நமது பாரத பிரதமர் பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் விவசாய சார்பாகவும் என்னோட சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிரதமர் கிசான் திட்டத்தில் எங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதில் இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த காசை வச்சு நாங்கள் உரம், விதை இதெல்லாம் வாங்குகிறோம். இந்த திட்டம் வந்து எங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. அதனால் நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு எங்கள் விவசாய சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றி செலுத்துகிறோம்.
நாங்கள் தேயிலை இல்லாமல் மலை காய்கறியும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாரத பிரதமரோட கிசான் சம்மான் நிதி இதில் வந்து எங்களுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கிது. அந்த ஆறாயிரம் ரூபாயில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் இந்த இருபதாவது தவணையாக எங்களுக்கு இன்றைக்கி வந்திருக்கு. அந்த பணத்தை வச்சு நாங்கள் எங்களோட விவசாய தேவைகளுக்காக, சிறு சிறு தேவைகளுக்காக நாங்கள் பயன்படுத்துகிறோம். பாரத பிரதமர் அவர்களுக்கு மிக்க நன்றி.
பாரத பிரதமர் பிஎம் கிசானோட தொகை வருஷம் ஆறாயிரம் ரூபா தந்துகிட்டு இருக்காங்க எங்களுக்கு விவசாயத்துக்கு ஊக்கத்தொகையாக. இந்த பணம் வந்து எங்களுக்கு சிறு சிறு தேவைகளுக்கு எங்கள் எங்களுக்கு அது தேவை ரொம்ப அவசியமாக இருக்குது. இந்த இதை தந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிஎம் கிசான் மூலிமா வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கிது. இந்த மூன்றாவது தவணை வந்திருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பணம் வந்து நம்ம சிறு குறு விவசாயிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதை கொடுத்த நம்ம நாட்டின் பிரதமருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.